நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். தமிழ் கத்துக்கலாமா பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் சொல் கன்னி என்பதாகும். கன்னி, பெண்ணை குறிக்கும் சொல் கன்னி பெண் அப்படின்லாம் சொல்வது வந்து இரண்டு சுழினா என்ன ரெண்டு சுழியின் அப்படி வரும். இது வந்து மூன்று சுழியன் மூன்று சுழி நீ வரும். கன்னி அப்படிங்கிறது இது எதை குறிக்கும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பூவா வச்சு கட்டுற சரத்தை, மலர் சரத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் நம்ம சொல்லுவோம், எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அதுலேயும் குறிப்பாக இது வந்து சங்க இலக்கியங்களில் என்ன சொல்றாங்கன்னா, அன்றைய காலத்தில் மகளிர் மட்டுமில்ல ஆடவர்களும் நல்லா முடி வளர்த்து அவங்களும் கொண்டையெல்லாம் போட்டு அவங்களும் கொண்டையில பூவெல்லாம் வச்சிருந்தாங்க இல்லைங்களா? அப்படி ஆடவர்கள் கொண்டையில் அணியும் பூச்சரத்திற்கு பெயர் கன்னி அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு நாம் இதை தெரிந்து கொண்டோம் இல்லையா? மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னொரு வார்த்தையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்து அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.